படம் ஓடாது என வந்த கால் அறிக்கையில் அந்த வார்த்தையை பார்த்தீர்களா? அப்படியே மாறி போச்சே. பாஜக அதிமுக கட்சிகளுக்கு எதிராக விமர்சனங்களை செய்து வந்த திரை பிரபலங்கள் ஹிந்து மதத்திற்கு எதிரான கருத்துக்களை கூறியும் சமூக ஆர்வலர்கள் போல் வெளிவேஷம் போட்டுக் கொண்டு வந்தார்கள். தற்போது கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு முக்கிய திரை பிரபலங்கள் யாரும் கண்டனம் தெரிவிக்காமல் கள்ள மௌனம் காப்பது ஏன் என்று சமூக வலைதளங்களில் கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். தமிழக நடிகர் சிங்கம் surya, அவரது மனைவி நடிகை jyothika, prakashraj, sathyaraj, சித்தார்த், விஜய் சேதுபதி, நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், விஷால், கமல் ஆகியோர் கடந்த காலங்களில் சாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை, இனவாதம், இயற்கை பேரிடர் காலங்களில் அரசின் நடவடிக்கைகளை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார்கள். சபரிமலை பிரச்சனை போன்ற நேரங்களில் ஹிந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசினார்கள். அப்பட்டமாக திமுகவுக்கு ஆதரவாக நடந்து கொண்டார்கள். நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பிரச்சனை எழுந்தபோது நடிகர் surya கூறுகையில், மூன்று வயதிலேயே மூன்று மொழிகள் திணிக்கப்படுகிறது. முதல் தலைமுறை மாணவர்கள் எப்படி இதனை சமாளிப்பார்கள்? இதற்கு அமைதியாக இருந்தால் இந்த கல்விக் கொள்கை நிச்சயம் திணிக்கப்படும் என்றார். இன்றைய தலைமுறையினர் ஓரிரு மொழிகளை கூடுதலாக தெரிந்து கொள்வது ஒருவரின் எதிர்காலத்திற்கு நல்லது என்ற எண்ணமே இல்லாமல் surya இப்படி ஒரு கருத்தை கூறியிருந்தார். அவரது தம்பி karthi தன் மகன் ஹிந்தியில் பேசுவார், அதற்காகவே நானும் ஹிந்தி கற்று வருகிறேன் என ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். surya இதற்கு ஒரு படி மேல் மும்பைக்கே குடிபெயர்ந்து விட்டார். விரைவில் ஹிந்தி படங்களிலும் நடிக்க உள்ளார். மனைவி jyothika ஹிந்தியில் நடித்து வருகிறார். இவர் மட்டும் ஹிந்தி கற்கலாம், ஹிந்தியில் நடிக்கலாம், மற்றவர்கள் ஹிந்தி கற்க கூடாதா? என்ன ஒரு சுயநலம்! இவர் இப்படி என்றால் அவரது மனைவி jyothika ஒரு விருது வழங்கும் விழாவில் கோவிலுக்காக அதிகம் காசு கொடுக்கிறீர்கள், வண்ணமடித்து பராமரிக்கிறீர்கள், கோவில் உண்டியலில் அவ்வளவு பணம் போடுகிறீர்கள், அதே பணத்தை தயவு செய்து பள்ளிகளுக்கு கொடுங்கள், மருத்துவமனைகளுக்கு கொடுங்கள் என கூறி சர்ச்சையை உண்டாக்கினார். ஜனநாயக கடமையான ஓட்டு போடுவதற்கு கூட இந்த அம்மணி வரவில்லை. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருந்த surya, கமல், sathyaraj ஆகியோரின் பெயரை குறிப்பிட்டு ரஜினி முருகன் பட பஞ்சாயத்து காட்சி மீம் டெம்ப்ளேட்டை பகிர்ந்து நெட்டிசன்கள் கண்டனங்களை தெரிவித்து வந்தார்கள். அது மட்டுமில்லாமல் surya நடிப்பில் கங்குவா, வாடிவாசல் படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வாய் திறக்காமல் இருந்தால் வரும் படங்கள் வட மாவட்டங்கள் பக்கம் ஓடாது என தெரிந்ததால் தற்போது ஒரு கண்டன அறிக்கையை விட்டுள்ளார். அதில் எந்த இடத்திலும் தமிழக அரசுக்கு கண்டனங்கள் என குறிப்பிடவில்லை.
மேலும் இப்படி கூட கண்டன அறிக்கை தயாரிக்கலாமா என்ற ஆச்சரியமூட்டும் விதமாக கண்டன அறிக்கையை தயாரித்துள்ளார் surya. Surya வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் தற்போது அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள், மக்கள் என அனைத்து தரப்பினரின் கவனமும் கவலையும் கோபமும் அதிகரித்திருக்கிறது. அரசும் ஆட்சி நிர்வாகமும் விரைந்து செயல்பட்டு இழப்பை குறைக்க போராடிக் கொண்டிருப்பது ஆறுதல் அளிக்கின்றது. குறுகிய கால தீர்வை கடந்து முதல்வர் ஸ்டாலின் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறேன் என தனது கண்டன அறிக்கையில் திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் புகழ்ந்து உள்ளார் surya. சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷ சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம், இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல், மருத்துவமனையில் இருப்பவர்கள் மீண்டு வர பிரார்த்தனை, இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம் என்று தெரிவித்துள்ளார். இதில் எங்கே கண்டனம் உள்ளது? கமல் தயாரித்த அறிக்கை போல் உள்ளது. நேரடியாக தமிழக அரசை கேள்வி கேட்க துணிவில்லாத எதற்கும் துணிந்தவன் surya என நெட்டிசன்கள் சூர்யாவை வச்சு செய்து வருகிறார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.